அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான தமிழ் உறவுகளே, நல்லா இருக்கீங்களா? நமக்கு செல்வங்கிறதுக்கு தாய் தகப்பனை கொடுத்துருக்கான், நல்ல மனைவியை கொடுத்துருக்கான், நல்ல பிள்ளைங்களை கொடுத்துருக்கான். இதெல்லாம் ஒரு செல்வம். ரெண்டாவது நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு தொழில், இந்த செல்வம் இருக்குது பாருங்கள். இந்த செல்வம்லாம் இருந்தாக்கா இந்த செல்வத்தெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா இந்த ஒரு வீடு இருக்கணும், நிரந்தரமான ஒரு வீடு இருக்கணும். வாடகை வீட்டில் இருக்கிறோம் பாருங்க, இங்கேயும் அங்கேயும் தூக்கிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு வீட்டுக்காரன் திட்டுனா என்னத்துக்கு திட்டுறானே தெரியாது. சும்மா வருவான், ஏதாச்சும் ஒழுங்கா இல்லைன்னா திட்டிப்புட்டு போவான். அதே மாதிரி தொழில், நல்ல ஒரு தொழில் இருக்கணும், நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். தாய் தகப்பனை நல்லபடியாக பார்த்துக்கலாம், பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வைக்கலாம், மனைவியை நல்லபடியாக பார்த்துக்கலாம், நம்மளையும் நல்லபடியாக நம்ம பார்த்துக்கலாம். நம்ம ஆரோக்கியமும் இருப்போம், உற்சாகமும் இருப்போம். ஏன்னாக்கா செல்வம் இருக்குதுல்ல, இருக்கிறதுக்கு வீடும் பணமும் இருந்தால் அதுவே பெரிய செல்வம்தான். ரெண்டாவது குடும்பம் மெயின் முக்கியம். ஒவ்வொருத்தரும் தாய் தகப்பன், மனைவி, பிள்ளைங்க ரெண்டுமே முக்கியம்தான். இந்த ரெண்டு செல்வமும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். அது கிடைச்சிச்சுன்னா நம்ம ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம்.